Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ஆதியாகமம் 26:3. நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தர் நம் கூடவே இருக்கின்றார். இரண்டாவது, அவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். யாருக்கெல்லாம் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்? அவரையே நம்பி, அவரையே சார்ந்து, அவருக்காக வாழ்கின்ற அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஏனென்றால் கர்த்தர் கூடவே இருக்கின்றார். அது மட்டுமல்ல, எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை கைவிடாமல் பாதுகாத்து ஆசீர்வதித்து வருகின்றார். இந்த உன்னத அனுபவத்திற்குள்ளாக கடந்து வர நம்மை கர்த்தர் கிருபை செய்வாராக. அது மட்டுமல்ல, நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் உறவினர்கள் உற்றார் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே கர்த்தருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபை இரக்கம் எங்களை தாங்கி வருவதற்காய் நன்றி கர்த்தாவே. அது மட்டுமல்ல, நீர் எங்களுடனே கூடவே இருக்கிறீர் என்ற உன்னத உணர்வை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை ஆசீர்வதிக்கவும் சித்தம் கொண்டிருக்கிறீர். அதற்காகவும் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.